ராதான்னு ஒரு பொண்ணு ஒரு ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருந்தா. அவங்க அம்மா அப்பா கூட. ராதாக்கு படிப்புனாலே பயம், வரவும் வராது. ஆனா ராதாவோட அப்பாவுக்கு பெண்கள் படிச்சு தைரியமா வந்தாதான் நல்ல நிலைமைக்கு வர முடியும்ன்ற நம்பிக்கை. அவர் பொண்ணை நல்லா படிக்க வச்சு பெரிய ஆளாகணும்னு நினைச்சாரு. அவர் எவ்வளோதான் எடுத்து சொன்னாலும் ராதா படிக்கவே மாட்டேன்னு பிடிவாதமா இருந்தா. ஆனா அவர் பண்ற டார்ச்சலாலே ஏதோ பிளஸ் டூ வரைக்கும் முடிச்சா. அதுக்கப்புறம் காலேஜும் சேர்த்து விடணும்னுட்டு ரொம்ப பிடிவாதமா இருந்தாரு ராதாவோட அப்பா. அவர் படிச்சு படிச்சு சொல்ல சொல்ல ராதாவும் வேற வழி இல்லாம அவங்க அப்பா சொன்ன மாதிரி காலேஜ்லயே சேர்ந்துக்கிட்டா. தினமும் வேற ராதாவோட அப்பா காலேஜுக்கு கிளம்பிப்போ காலேஜுக்கு கிளம்பிப்போன்னுட்டு சொல்வாரு. ராதாக்கு அது இம்சையா இருந்தது. ஒரு நாளைக்கு காலேஜுக்கு போறேன்னு ராதா சொல்லிட்டு அவ ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்திக்கிட்டு இருந்தா. கரெக்டா அவங்க அப்பா கண்ணில் மாட்டுனா ராதா. ராதா இப்படி சுத்துறத பார்த்துட்டு அவளோட அப்பாவகிட்ட,
என்ன ராதா பண்ணிக்கிட்டு இருக்க நீ? காலேஜுக்கு போறேன்னு சொல்லிட்டு இப்படி ஊர் சுத்துறியா? நீ இந்த மாதிரி ஊர் சுத்ததான் கஷ்டப்பட்டு நான் அவ்வளோ ஃபீஸ கட்டுறேன் நான் உன்னை படிக்க வைக்கிறதுக்கு. வீட்டுக்கு வா முதல்ல.
அப்படி சொல்லிட்டு ராதாவோட அப்பா அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. ராதா அம்மா கிட்ட ராதாவோட அப்பா,
பாத்தியா மங்கா, இவளுக்கு கஷ்டப்பட்டு நிறைய காலேஜ் ஃபீஸ் கட்டி இவளை காலேஜ்க்கு அனுப்புனா படிக்காம ஊர் சுத்திக்கிட்டு இருக்கா. படிச்சாதானே பெரிய ஆளாகி நல்ல நிலைமைக்கு வர முடியும். இத சொன்னா இவ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா? நீ அதை சொல்லு அவளுக்கு. நான் என்ன நம்ம நல்லா இருக்கவா இவளை படிக்க வைக்கிறேன்? இவ படிச்சு நல்லா வேலைக்கு போனா தானே இவ வாழ்க்கை நல்லா இருக்கும். நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். இங்க பாரு ராதா, நீ படிக்கலனா படிக்காத ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்ப. அப்புறம் காலம் முழுக்க ரோட்ல நீ அவன் கூட கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
என்னப்பா நீங்க, நான் தான் தெளிவா சொல்றேன்ல, என்னால படிக்க முடியாது, படிப்பு வரலன்னுட்டு. நீங்க தான் தினமும் படி படின்னு சொல்லி என்னை காலேஜ்க்கு வேற அனுப்பி விடுறீங்க. நான் சொல்றேன்லப்பா, எனக்கு படிக்க பிடிக்கல, டீச்சர் சொல்லி தரது சுத்தமா பிடிக்கலன்னுட்டு. நீங்க சொன்னா புரிஞ்சுக்கல, அதனால தான் காலேஜுக்கு போறேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்திக்கிட்டு இருந்தேன். இதுல என்ன இருக்கு? ஆ, அதோட அந்த டீச்சர் சொல்லித்தர ஒண்ணு கூட எனக்கு புரியல தெரியுமா? இப்படி புரியாம படிக்கிறதுக்கு படிக்காமலே இருக்கலாம்ப்பா. ஏன் இஷ்டப்படி என்னை இருக்க விடுங்க. எனக்கு படிப்பு வரல, நான் படிக்கவும் மாட்டேன். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம். ராதா அப்படி பேசுறத கேட்டு மங்காக்கு கோவம் வந்தது. நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், அப்பா கிட்ட இப்படியா பேசுவ? நாங்க என்ன எங்களுக்காகவா உன்னை படிக்க வைக்கிறோம்? உன் எதிர்காலம் நல்லா இருக்கணும், போற இடத்துல நீ நல்லா கௌரவமா மரியாதையா வாழணும் தானே படிக்க வைக்கிறோம். படிப்பு இருந்தாதான் இந்த காலத்துல பொழைக்க முடியும். அத முதல்ல கத்துக்கோ. உன் வாழ்க்கைக்கோசம் நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா அதை கூட புரிஞ்சுக்காம இருக்க நீ அப்படின்னு அவங்க அம்மா கோவமா திட்டினாங்க. ராதா சரி நான் படிக்கிறேன்னு மண்டைய மண்டைய ஆட்டிட்டு படிப்பு வராம அங்கேயே காலேஜ்ல சுத்திக்கிட்டு இருந்தா. தினமும் கிளாஸை கட்டடிச்சு ஃப்ரெண்ட்ஸோட சினிமா பார்க்குன்னு சுத்துறதுன்னுட்டு இருந்தா. எப்படியோ இப்படி அப்படின்னு அந்த விஷயம் ராதாவோட அப்பா காதுக்கு வர, ராதா நம்ம சொன்ன பேச்ச கேட்க மாட்டேங்கிறா, படிக்க மாட்டேங்கிறா, பேசாம படிக்காத ஒருத்தவனுக்கு இவளை கல்யாணம் பண்ணி வச்சாதான் வாழ்க்கையோட அருமை தெரியும், கஷ்டப்படுற ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நடந்து போயிட்டு இருந்தாரு. வழியில மீன் வியாபாரம் பண்ற ஒரு பையனை பார்த்தாரு. அவன் எப்படிப்பட்ட ஆளுனா, அன்னைக்கு வலையில மீன் மாட்டி அதை வித்தாதான் அவன் சாப்பிடுவான். அப்படி எதுவும் மாட்டலன்னா அன்னைக்கு பட்னியாவே இருப்பான். இப்படி இந்த பையனை பார்த்து, ராதாக்கு புத்தி சொல்றதுக்கு இதை விட ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்காது, இவனையே கல்யாணம் பண்ணி வைக்கலான்னுட்டு ராதாக்கு அந்த மீன்கார பையனோட கல்யாணம் பண்ணி வச்சாரு ராதாவோட அப்பா. ராதா கல்யாணமாகி அவளோட மாமியார் வீட்டுக்கு போனா. அப்ப அவ கணவர்,
ராதா, இதுதான் நம்ம வாழ போற வீடு. உனக்கு தொந்தரவு கொடுத்துருக்கிறதுக்கு அத்தை மாமான்னு யாரும் இல்ல. ஏன்னா நான் மட்டும்தான், நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் இங்க வாழ போறோம் ராதா.
ராதா அந்த வீடை பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டா. ஏன்னா அது பாழடைஞ்ச ஒரு குடிசை வீடு. மழை வந்தா தண்ணி உள்ள வந்துரும். அப்படி இருந்தது அந்த வீடு. இந்த வீடை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆனா ராதா. என்னடா வாழ போற அடுத்த வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்க போகுதுன்ற டென்ஷன் ராதாக்குள்ள வந்தது
என்ன வீட பார்த்தோன்னே அப்படியே நின்னுட்ட? உன் வீட்ல மல்லிகை சாமான் இல்லைன்னா நான் ஒருத்த மட்டும் தானே. அதான் இப்பயே இரு, நான் கடைக்கு போய் வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேன்
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு ராதாவோட கணவர். அவர் பேசுற எதுவுமே ராதா காதுல சரியாவே விழல. ஏன்னா அவ கவனம் முழுக்க, ஐயோ அவசரப்பட்டுட்டோமோ, நம்ம கல்யாணம் பண்ணிருக்க கூடாதோ, அப்பா சொன்ன மாதிரி படிச்சிருக்கணுமோன்ற நினைப்பு வந்துகிட்டே இருந்தது. ராதாவோட அம்மா ராதாவோட அப்பா கிட்ட இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. என்னங்க நீங்க இப்படி நம்ம பொண்ணோட வாழ்க்கையை நீங்களே பாழ்படுத்திட்டீங்களே. அவ நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து நல்ல வசதி வாய்ப்போட வாழணும்னு நான் ஆசைப்பட்டேன். இப்படி ஒன்றும் இல்லாதவனுக்கு போய் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க. பாவம், பசி பட்னியோட இருந்தாலும் அவ இருப்பாங்க. என் மனசு கடந்து அடைச்சுக்குது. ஏங்க இப்படிலாம் பண்ணீங்க நீங்க, ஏங்க
மங்கா, நான் என்ன பண்ணாலும் ராதாவோட நல்லதுக்கு தான் பண்ணுவேன். படிக்க சொன்ன படிக்கவே இல்ல. அவளை திருத்தணும்னா இப்படி ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாதான் அவ திருந்துவா. வாழ்க்கை அவங்களுக்கு எல்லாத்தையுமே கத்து கொடுக்கும். பணம் இருந்தா செலவு பண்ண தெரியாம முழிச்சுக்கிட்டு இருப்பா. பணம் இல்லைன்னா தான் அதோட அருமை தெரியும். எப்படி வாழ்க்கையில பொழைச்சுக்கணும்னு கத்துப்பா, எப்படி முன்னேறணும்ன்றத அவ இனிமேல் கத்துக்கிட்டு வருவா. அத பத்தி நீ கவலைப்படாத. கண்டிப்பா அவ மாறுவா. மாறி அவளும் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து காட்டுறாளா இல்லையான்னு நீ பாத்துக்கிட்டே இரு
அப்படின்னு அவர் சொன்னதுக்கு மங்கா கோவப்பட்டு, ஐயோ உங்ககிட்ட பேசி நான் ஜெயிக்க முடியுமா அப்படி சொல்லிட்டு மங்கா கிச்சனுக்குள்ள சமைக்க போயிட்டாங்க. ராஜு கடைக்கு போய் வீட்டுக்கு தேவையான எல்லா மளிகை சாமானும் வாங்கிட்டு வந்தான். அவர் வாங்கிட்டு வந்த எல்லாத்தையும் அழகா நீட்டா அரேஞ்ச் பண்ணி வச்சா ராதா. அதுக்கப்புறம் அன்னைக்கு சாப்பாடை அவர் வாங்கிட்டு வந்ததுலேருந்து சமைக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தா. ராதாக்கு சமையல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவங்க வீட்டில் இருக்கும் போதும் அவ தான் சூப்பரா சமைப்பா. அவ கையால எது செஞ்சாலும் ருசியா இருக்கும். அன்னைக்கு மீன் பிடிச்சிட்டு வந்ததுனால மீன் குழம்பு வச்சா ராதா.
ஆஹா, அற்புதமா ருசியா இருக்கு ராதா. இந்த மாதிரி ருசியான சாப்பாடே நான் சாப்பிட்டதில்ல.
ராஜுக்கு கல்யாணம் ஆன விஷயம் தெரிஞ்சு பக்கத்து வீட்டு ரோஜா அவனை பார்க்க வந்தா. ராஜு அண்ணே, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இவங்க தான் அண்ணியா? அழகா இருக்காங்க.
ராதா, இவ பேரு ரோஜா. நம்ம பக்கத்து வீட்டுல தான் இருக்கா. என் தங்கச்சி மாதிரி. நான் சாப்பிடலனா இவ தான் கொண்டு வந்து கொடுப்பா தெரியுமா?
அண்ணி, என்ன சமைச்சிருக்கீங்க? ஆஹா, வீடு ஃபுல்லா நறுமணமா இருக்கே. அதுவா, நான் மீன் குழம்பு வச்சிருக்கேன். இந்தாங்க எடுத்துட்டு போங்க, டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அண்ணி, வாசனையே குமகுமான சூப்பரா இருக்கு தெரியுமா? நீங்க சூப்பரா சமைப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நல்லா இருக்கும். தினமும் இந்த மாதிரி மீன் குழம்பு பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா தரட்டுமா? இப்படி நீங்க மீன் குழம்புலாம் பண்ணீங்கன்னா பக்கத்துல இருக்கிறவங்க வாங்கிப்பாங்க. அவங்க கிட்ட காசு வாங்கியே மீன் குழம்பு கொடுக்கலாம் அப்படின்னு ரோஜா சொன்னதும் சின்னதா ஒரு சிரிப்பு சிரிச்சா ராதா. அதுக்கப்புறம் ரோஜா அங்கிருந்து போயிட்டா. ராதா ரோஜா சொன்னதை யோசிச்சுக்கிட்டே இருந்தா. எப்படியாவது இந்த மீன் குழம்பு வியாபாரத்தை பண்ணி காசு சம்பாதிக்கணும், வீடை மாத்தணும்னு நினைச்சா ராதா. அந்த விஷயத்த ராஜா கிட்ட சொன்னா ராதா. என்னங்க, நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். எப்படியும் வீட்டில் எந்த சாமானும் இல்லை. பேசாம ரோஜா சொன்ன மாதிரியே நீங்க கொண்டு வர மீன்ல நான் மீன் குழம்பு பண்ணி அதை வெளியே விற்கலான்னு இருக்கேன். காசும் வரும். வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம வாங்கி போடலாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
அதுதான் உனக்கு பிடிச்சிருக்குன்னா நீ தாராளமா பண்ணலாம். நான் எதுவும் உன்னை தடுக்க போறதில்ல ராதா
அப்படின்னு உடனே ராதா மீன் குழம்பு வியாபாரத்தை ஆரம்பிச்சா. ராதாவோட மீன் குழம்பு அப்படி இப்படின்னு ஊர்ல இருக்க நிறைய பேருக்கு ரீச் ஆச்சு. தினமும் கஸ்டமர்ஸ் வந்து மீன் குழம்பு வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்படியே ஒரு நாள் அந்த பக்கம் போகும்போது ராதாவோட அப்பா அவ மீன் குழம்பு வியாபாரம் பண்றதை பார்த்துட்டு,
மங்கா, இன்னைக்கு ராதா மீன் குழம்பு விக்கிறத பார்த்தேன். நான் அவளுக்கு புத்தி சொல்லணும் தான் ஒரு மீன் வியாபாரிக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனா இன்னைக்கு அவர் வீட்டுல மீன் குழம்பு விக்கிறத பார்த்து மனசு உடைஞ்சு போயிட்டேன். ஏதாவது ஒரு விதத்துல அவங்களுக்கு நம்ம பெருசா உதவி செய்யணும் மங்கா. பொண்ணு கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியல.
ஆ இப்ப சொல்லுங்கங்க. அன்னிக்கே உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன் இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு. எங்க கேட்டீங்க? அன்னிக்கே நீங்க கேட்டிருந்தீங்கன்னா இதெல்லாம் நடந்திருக்காது. சரி வாங்க, நம்ம பொண்ணை பார்த்து அவளுக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுப்போம் அப்படின்னு ராதாவோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் அவளை பார்க்க அவ வீட்டுக்கு போனாங்க. அவ வீடை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க ரெண்டு பேரும். ராதா, உங்க அப்பா என்ன என்கிட்ட வந்து பொண்ணு கஷ்டப்படுறா மீன் குழம்பு விற்கிறான்னு புலம்பிக்கிட்டு இருந்தாரு. நீ ரொம்ப கஷ்டப்படுவேன்னு பார்த்தா வீட்டில் என்ன டைனிங் டேபிள்னுட்டு எல்லா விஷயமும் தேவையானதெல்லாம் இருக்கு. எப்படி இதெல்லாம் சாத்தியமாச்சு ராதா? கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது இதெல்லாம் இல்லையே. அம்மா, கரெக்டு தாம்மா நீ சொன்னது. கல்யாணம் ஆகி வரும்போது இது எதுவுமே இந்த வீட்டில் இல்லை. ஆனால் நான் தான் ஏதாவது வியாபாரம் பண்ணணும்னு மீன் குழம்பு வியாபாரம் பண்ணேன். அதில் நல்ல லாபம் சீக்கிரமாகவே சம்பாரிச்சேம்மா. அதில் தான் இது எல்லாமே நான் வாங்கி போட்டேன். எனக்கு என் கணவர் ரொம்ப துணையாக இருக்காரு தெரியுமா? ராதா சொன்னதை கேட்ட மங்கா அவளோட அப்பா கிட்ட, என்னங்க, இன்னைக்கு நடந்ததுல நான் ஒரு விஷயத்த நல்லா கத்துக்கிட்டேன். வெறும் படிக்கிறது மட்டும் வாழ்க்கை இல்லைங்க. படிச்சு அனுபவத்தை கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போறது வாழ்க்கை இல்லைன்னுட்டு புரிஞ்சுக்கிட்டேன். படிக்காமையும் முன்னுக்கு வரலான்றத நம்ம பொண்ணு நிரூபிச்சுட்டா பாத்தீங்களா? இவ படிச்சிருந்தா படிச்ச மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பீங்க. அவன் இவளை வேலைக்கு போக விடுவானோ விட மாட்டானோ, குணமானவனா இருப்பானோ இருக்க மாட்டானோ. ஆனா ராஜா கஷ்டப்பட்டு வர பையங்க. அவனுக்கு அதனாலதான் எல்லாரையும் எப்படி நடத்துக்கணும்னுட்டு தெரிஞ்சிருக்கு. இவளுக்கு துணையா இவளுக்கு உதவியா அவர் எவ்வளோ இருக்காரு. அந்த குணத்தை பாருங்கங்க. குணத்துலதான் எல்லாம் இருக்குன்றத நான் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன். படிச்சவன் வந்திருந்தா கூட இவளுக்கு துணையா இவளுக்கு உதவியா இப்படி இருந்திருக்க மாட்டான். ஆனா நம்ம மாப்பிள்ள ரொம்ப ரொம்ப நல்லவருங்க. இவ அதிர்ஷ்டசாலி மாப்பிள்ள கிடைச்சதுக்கு அதுக்கப்புறமா ராதாவோட அப்பா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. ராதாவும் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டா. அதுக்கப்புறம் ஒன்னா ஒத்துமையா எல்லாம். அது ஒரு அழகான ஊரு. அந்த ஊர்ல சீதாரத்னம்னு ஒரு அம்மா ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு வயசாகிட்டே இருந்ததுனால அவங்க பையன் சுரேஷ்க்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்க சீதாரத்னம். சின்ன விஷயம்னாலும் ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஒரு நாளைக்கு அவங்க வீட்டு திண்ணையில உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது பக்கத்து வீட்டு சரோஜா அக்கா அங்க வந்தாங்க. சரோஜா சீதாரத்னம் அம்மா கிட்ட, என்ன சீதாரத்னம், வீட்டு திண்ணையில உட்காந்து அப்படி என்ன ஆழ்ந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க? இப்ப என்ன நடந்துருச்சு? உனக்கு வயசாகிடுச்சு வேற, உன்னை பாத்துக்கிறதுக்கு யாராவது தேவையில்ல. எவ்வளோ நாள் நீயே எல்லாத்தையும் செய்வ? உனக்கு அப்புறம் உன் பையனுக்குன்னு யாராவது ஒரு துணை வரும். மருமக வந்துட்டானா உங்க ரெண்டு பேரையும் நல்லா பாத்துப்பால. சீக்கிரம் சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடி. ஆமா சரோஜா, நீ சொல்றதும் கரெக்டு தான். இதே கவலை தான் எனக்கு. என்ன பண்றது, வயசாகுதுல. என் பையனுக்கு எப்பதான் கல்யாணம் நடக்கும்னே தெரியல. சட்டு புட்டுன்னு சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணி வச்சு பேரன் பேத்திய பார்க்கலான்னு பார்த்தா எங்க வேலை வேலைன்னு அவங்க இருக்கான். நீ சொல்றதும் உண்மைதான், எனக்கும் வயசாகிட்டே ஆகுதுல. அப்படி கொஞ்ச நேரத்துக்கு சரோஜாவோ சீதாரத்னம் அம்மாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. லீவு வந்தது. லீவ் வந்தோன்னா சுரேஷ் கண்டிப்பா போய் அம்மாவை வீட்டுல பார்க்கணும்னு வீட்டுக்கு வந்தான். அப்போ அவன் அம்மா கிட்ட,
அம்மா, எதுக்கும்மா இன்னும் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? அதான் நான் வந்துட்டேன்ல. இந்த லீவுக்கு உங்க கூட நேரத்தை செலவழிக்க தான் நான் வந்திருக்கேன். எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாதீங்கம்மா.
சுரேஷ், கை காலெல்லாம் அலம்பிட்டு முதல்ல வீட்டுக்குள்ள வா, உன்கிட்ட நிறைய பேசணும்ப்பா. சுரேஷ் கை காலெல்லாம் அலம்பிட்டு வீட்டுக்கு வந்தாரு. சுரேஷ்காக ஆசை ஆசையா செஞ்சிருந்த எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல் அப்புறம் மட்டன் சிக்கன் எல்லாத்தையும் பரிமாறினாங்க சீதாரத்னம் அம்மா. நல்லா சாப்பிட்டான் சுரேஷ்.
அம்மா, என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே, சீக்கிரம் சொல்லுங்கம்மா.
சுரேஷ், எனக்கு வயசாகிட்டே இருக்குப்பா. முன்ன மாதிரி தெம்பா இருக்க முடியல. வயசாகிட்டே இருக்குல்ல, எனக்குன்னு சில ஆசைகள் கோரிக்கைகள் எல்லாம் இருக்கு. என் கோரிக்கைய நீதான்ப்பா நிறைவேத்தணும். அதுக்குதான்.
என்னம்மா அதுக்கு தானே தயங்குறீங்க? நீங்க சொல்லி நான் என்ன பண்ணாம இருக்கேன்? கண்டிப்பா நீங்க சொல்றது செய்யறேன். முதல்ல சொல்லுங்கம்மா என்ன விஷயம்னு.
சுரேஷ், வயசாகிட்டே இருக்கிறதுனால எல்லா வேலையும் என்னால செய்ய முடியலப்பா. என்ன நல்லா பாத்துக்க பொண்ணு மாதிரி ஒரு மருமக வேணும். அதுக்கு நீ கல்யாணம் பண்ணிக்கணும்பா.
கல்யாணம் தானம்மா, கண்டிப்பா பண்ணிக்கிறேன். ஆனா கல்யாணத்துக்காக எனக்கு புடிச்ச வேலைய நான் விட முடியாதுமா. உனக்காக கல்யாணம் பண்ணிக்கிறேன். அந்த பொண்ணு உன்னை பாத்துக்கிட்டு இங்க இருக்கட்டும்மா, வேலைய நான் பாத்துக்கிறேன்.
நீ கல்யாணத்துக்கு ஓகே சொன்னதே போதும்டா. உடனே சீதாரத்னம் அம்மா சந்தோஷப்பட்டு கொஞ்ச நாள்லயே சுரேஷ்க்கும் அதுக்கப்புறம் அவங்க தம்பி பொண்ணான கல்பனாக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்பனா அந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா. கொஞ்ச நாட்கள்ல சுரேஷோட லீவ் எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. அவரு கல்பனா கிட்ட இப்படி வந்து சொன்னாரு.
கல்பனா, உன்கிட்ட முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும். கண்டிப்பா நீ என்ன புரிஞ்சுப்பன்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா கல்யாணம் ஆன இவ்ளோ கொஞ்ச நாள்லயே நீ நல்லா என்ன புரிஞ்சு நடந்துக்கிற. அதனால உன்கிட்ட சொல்லணும். என்னன்னா, இப்போ நான் வேலைக்கு போகணும். வேலை வேற ஊர்ல இருக்குன்றது உனக்கு நல்லா தெரியும். என்னால உன்னை என் கூட கூட்டிட்டு போக முடியாது. ஏன்னா என் அம்மாக்கு உடம்பு சரியில்லை. அவங்கள நீ தான் பாத்துக்கணும். புரிஞ்சுதா?
என்னங்க இவ்வளோ சின்ன விஷயத்துக்கு எதுக்குங்க இவ்வளோ வருத்தப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேன். நீங்க பாட்டுக்கு நிம்மதியா உங்க வேலைய பட்டணத்துல பாத்துக்கிட்டு இருங்க. அத்தையையும் இந்த வீட்டையும் பாத்துக்கிறது என்னோட முழு பொறுப்புங்க. நீங்க கவலைப்படாதீங்க. அப்படி சுரேஷும் கல்பனாவும் கொஞ்ச நேரத்துக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க. சாயந்தரம் ஆனதும் அவங்க அம்மா கிட்டயும் கல்பனா கிட்டயும் பாய் சொல்லிட்டு சுரேஷ் சிட்டில அவரோட வேலையை பார்க்க கிளம்பி போயிட்டாரு. அன்னிலிருந்து கல்பனா தான் சீதாரத்னம் அம்மாவை சொந்த பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. சீதாரத்னம் அம்மாக்கு உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா சரியாகிட்டே இருந்தது. கல்பனாவும் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தா அவங்களுக்காக. நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேம்மா, எனக்கு பொண்ணு மாதிரி மருமக வேணும்னுட்டு. இப்படி ஒரு நல்ல மருமகளை கடவுள் கொடுத்துருக்காரு. இந்த வயசுலயே இவ்வளோ சேவை செய்யறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொன்னாங்க சீதாரத்னம் அம்மா. ஐயோ அத்தை, என்ன பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டீங்க அத்தை. நான் உங்களை என் சொந்த அம்மா மாதிரி தான் பார்க்குறேன். ஏன்னா சின்னதுலேயே அம்மா இறந்து போயிட்டாங்க. அவங்களோட ஸ்தானத்துல உங்களை வச்சு பார்க்குறேன் அத்தை. கவலைப்படாதீங்க அத்தை. அப்படி கல்பனா சீதாரத்னம் அம்மாவை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் மருந்து மாத்திரை எல்லா டைமுக்கு கொடுத்து டயட் எல்லாம் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணி அவங்க உடம்ப நல்லா தேர்ச்சி ஆக்குனா. சீதாரத்னம் அம்மா இப்ப முழுமையா நல்லபடியா ஆயிட்டாங்க. அதை நினைச்ச மாமியாரும் மருமகளும் சந்தோஷப்பட்டாங்க. அன்னைக்கு கல்பனாவோட சின்ன வயசு ஃப்ரெண்ட் சுஜாதாவோட கல்யாணம். அத்த, இன்னைக்கு என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்ட் சுஜாதாவோட கல்யாணம். கொஞ்சம் தூரத்துல தான் கல்யாணம். நான் போயிட்டு வந்துடுறேன். வர வரைக்கும் மருந்து மாத்திரெல்லாம் ஒழுங்கா சாப்பிடுங்க அப்படின்னு கல்பனா சொன்னா. கல்பனா, வெளியே வெயில் அதிகமா இருக்கு, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. இந்த வெயிலுக்கு தலையே சுத்திரும் போல இருக்கு. நீ ஜாக்கிரதையாரு, ஜூஸ் எல்லாம் குடி. ஆ சரிங்க அத்தை. அதுக்கப்புறமா கல்பனா கிளம்பி அவளோட ஃப்ரெண்ட் சுஜாதாவோட கல்யாணத்துக்கு போனா. கல்யாணத்துல பயங்கர கூட்டம். வெளியே வேற வெயில் அதிகமா இருந்தது. சாப்பாடு போடுறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஜூஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க அங்க இருந்த ஒருத்தர். கல்பனாக்கு பயங்கரமா தாக எடுத்தது இந்த வெயிலுக்காக. சரி ஜூஸ் குடிக்கலாமேன்னு அவளும் ஒரு ஜூஸை வாங்கி குடிச்சா. ஜூஸோட ருசி ரொம்ப நல்லா இருந்தது. கல்பனாக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. அண்ணே, ஜூஸ் ரொம்ப சூப்பரா இருக்குண்ணே. இப்படி ஒரு ஜூஸை நான் இது வரைக்கும் குடிச்சதே இல்லை. இதை எப்படி செய்றாங்க?
அம்மாடி, இந்த ஜூஸுக்கு பேரு ஆம் பண்ணான்னு சொல்லுவாங்க. இது நம்ம உடம்புக்கு ஜீரண சக்திய கொடுக்கும். நல்ல நன்மைகள்லாம் இருக்கு இந்த ஜூஸ குடிக்கிறதுனாலமா.
அண்ணே, இந்த ஜூஸ் புளிப்பா இருக்கு, காரமா இருக்கு, கொஞ்சம் ஸ்வீட்டாவும் இருக்கு. இப்படி இந்த ஜூஸை எப்படி தயார் பண்ணுவாங்க?
இந்த ஜூஸ் செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. மாங்காயில தான் இந்த ஜூஸ் எல்லாம் பண்ணுவோம்.
அப்படி ஜூஸ் எப்படி பண்ணணும்னு கல்பனாக்கு விவரிச்சாரு அந்த அண்ணன். ரொம்ப நன்றிண்ணே, எனக்கு இந்த ஜூஸு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னுட்டு கல்பனா அதுக்கப்புறம் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டா. கல்பனாக்கு வீட்டுக்கு போனோன்னு அந்த ஆம் பண்ணா ஜூஸ் பத்தி ஞாபகம் வந்தது. சீதாரத்னம் அம்மாவோட வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய மா மரம் ஒன்று இருந்தது. தினமும் எல்லா மரத்தை விட அதிக மாங்காய கொடுக்கும் அந்த மரம். அதை எடுத்துட்டு போய் சீதாரத்னம் அம்மாவும் விற்பாங்க. அப்படி நல்ல வருமானமும் கொடுத்துட்டு இருந்தது அந்த வீட்டுக்கு. ஆனா புயல் வந்ததுனால திடீர்னு மாமரத்துல இருந்த எல்லா மாங்காயும் கீழே விழுந்திருந்தது. அடுத்த நாள் காலையில சீதாரத்னம் அம்மா போய் பார்க்கும்போது எல்லாம் கீழே விழுந்தது. அதை பார்த்து ஐயோ ஐயோன்னு கத்துனாங்க சீதாரத்னம் அம்மா. அவங்க கத்துறதை கேட்டு கல்பனா அங்க வந்தா. அத்தை, எதுக்கு அத்தை இப்ப என்ன ஆச்சுன்னுட்டு இப்படி எல்லாம் கத்திக்கிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாங்காய் எல்லாம் கீழே விழுந்துருச்சுன்றதுனாலயா? இதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன், அழாதீங்க அத்தை. அம்மாடி, நான் இவ்வளோ வருஷம் இந்த மாங்காய் வியாபாரத்தை நம்பிதான் இருந்தேன். வருஷத்துல ஒரு தடவை கண்டிப்பா இதுல இருக்க மாங்காய் எல்லாம் கொண்டு போய் வியாபாரம் பண்ணி நல்ல லாபம் சம்பாதிப்பேன். ஆனா இப்போ இப்படி ஆயிடுச்சு. நாளுக்கு நாள் எனக்கு ஹாஸ்பிட்டல் செலவு வேற அதிகமாகிட்டே இருக்கு. இந்த காசெல்லாம் அதுக்கு பயன்படுத்தலாமேன்னுட்டு ரொம்ப இதுவா இருந்தேன். இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல. அத்தை கவலைப்படாதீங்க அத்தை, என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா ஒன்று இருக்கு. இதனால நமக்கு மறுபடியும் லாபம் வரும், மாங்காவையும் பயன்படுத்துற மாதிரி இருக்கும். இந்த மாங்காவெல்லாம் வச்சு என்னம்மா பண்ணுவாங்க? இது இனிமேலு எதுக்கும் உதவாதுமா, வெளியே தான் கொண்டு போய் போடணும். அத்தை, ரொம்ப நாளா ஜூஸ் கடை ஓபன் பண்ணணுன்றது என் ஆசை. இன்னைக்கு அதை நிறைவேற போகுது. நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? மாங்காய் எல்லாம் போச்சே, வியாபாரத்தை பண்ண முடியாதேன்னு நான் கவலைப்பட்டா ஜூஸ் கடைன்னு நீ சொல்ற. முதல்ல ஜூஸ் எல்லாம் இதை வச்சு போட வருமா உனக்கு? அத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆ வரும் த. இந்த பச்சை மாங்காய் வச்சு ஆம்பண்ணா ஜூஸ் பண்ணி நம்ம வெளியே வைக்கலாம். என்னது ஆம் பண்ணா ஜூஸா? அப்படி ஒரு ஜூஸை இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. நீ உன் ஃப்ரெண்டு சொன்னியே சுஜாதான்னு யாரோ, அவ கல்யாணத்துக்கு போயிட்டு வந்ததுலேருந்து இப்படிதான் ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்க. முதல்ல கொண்டு போய் இது எல்லாத்தையும் குப்பையில போட்டுட்டு வா. ஜூஸு ஆமு என்ன இது, எதுவும் புரியல எனக்கு. அத்தை, நான் அந்த கல்யாணத்துக்கு போனல, அங்க ஆம் பண்ணா ஜூஸ் குடிச்சேன், சூப்பரா இருந்தது அத்தை. உடனே அது செஞ்சு கொடுத்துட்டு இருந்த அண்ணன் கிட்ட போய், அண்ணன் இந்த ஜூஸை எப்படி பண்ணணும்னு கேட்டேன். அவனும் சொல்லி கொடுத்தாரு. ரொம்ப ஈஸி த, பச்சை மாங்காயில தான் இந்த ஜூஸை போடணுமா. இப்ப பாருங்க, இத பண்ணி நான் லாபம் சம்பாதிக்கிறேனா இல்லையான்னு. அப்படியா? கல்யாணத்துல ஆம் பண்ணா ஜூஸா கொடுத்தாங்க? அது எப்படி பண்றாங்க? என்ன சாமான்லாம் தேவைப்படும்? அந்த அண்ணன் ரொம்ப ஈஸியா சொல்லி கொடுத்தாங்க அத்தை.
நல்லா மாங்காய் எல்லாம் அரைச்சு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அப்பப்போ டேஸ்ட்டுக்கு போட்டு சில்லு தண்ணி ஊற்றி அப்புறமா மிளகா பொடி லைட்டாக, அதுக்கப்புறம் புதினா, நமக்கு தேவையான ஃப்ளேவரை எல்லாம் போட்டு கலந்துடணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நல்லா இந்த ஸ்லைஸ் கொடுப்பாங்கள்ல, மேங்கோ ஸ்லைஸ், அந்த மாதிரி ஜூஸியாக இருக்கணும் அத்தை. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த வெயிலுக்கு ஆம்பன்னா ஜூஸ் குடிச்சா. இதில் உப்பும் கலக்குறாங்க, சர்க்கரையும் போடுறாங்க அத்தை.
அட, பச்சை மாங்கால கூட ஜூஸ் பண்ணலான்றத நீ சொல்லிதான் எனக்கு தெரியும். இப்படியெல்லாம் கூட பண்ணலாமா என்ன? கேட்கும் போது நல்லா தான் இருக்கு.
அதுக்கப்புறமா மாமியாரும் மருமகளும் சேர்ந்து மாங்காயெல்லாம் கட் பண்ணி ஆம் பன்னா ஜூஸை ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க செஞ்ச ஜூஸை ஊர்ல கொண்டு போய் விற்கவும் ஆரம்பிச்சாங்க. ஆம் பன்னா ஜூஸ், ஆம் பன்னா ஜூஸ், இது குடிக்கிறதுனால ஜீரண சக்தி அதிகமாகும். வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு குடிங்க ஆம் பன்னா ஜூஸ். அப்படி கத்தி கத்தி அந்த ஆம் பன்னா ஜூஸை வித்துக்கிட்டு இருந்தா கல்பனா. இது என்ன புது விதமான ஜூஸா இருக்கேன்னு அந்த ஊர்ல இருக்க எல்லாரும் வந்து அந்த ஆம் பன்னா ஜூஸை ட்ரை பண்ணாங்க. எல்லாருக்கும் ருசி பிடிச்சிருந்து. இப்படி மாங்காவை வேஸ்ட் ஆக்காம ஜூஸா ஆக்குனா கல்பனா.